வடவள்ளியில் திமுக 40வது வட்ட செயலாளர் கதிரேசன் வீட்டில் வந்து 6 வருஷமாக வீட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அங்கே சில சமயங்கள்லாம் எனக்கு வந்து அவர்னால பாலியல் ரீதியாக தொந்தரவு தந்துட்டுருக்காரு. இப்போ அவருக்கு மட்டும் இல்லாமல் அவருக்கு தெரிஞ்ச அரசியல் நண்பர்கள் கூடயும் சேர்ந்து போக சொல்லிட்டு இருக்காரு. நான் இதை பற்றி 2ஆம் தேதி போய் நான் வந்து வடவள்ளி போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். கம்ப்ளைண்ட் கொடுத்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. மறுபடியும் 12ஆம் தேதி செப்டம்பர் 12/9/2024 தேதி வந்து கமிஷனர் ஆஃபீஸ்லேயும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். மறுபடியும் அது வந்து ஆர்எஸ்புரம் போச்சு. ஆர்எஸ்புரத்தையும் கரெக்டான விசாரணை எனக்கு சரியாக அமையலை. இப்போ நான் வந்து கம்ப்ளைண்ட் ஐஜி கிட்ட 10ஆம் தேதி கொடுத்தேன். ஐஜி கிட்ட கொடுத்து மறுபடியும் அது கமிஷனர் ஆஃபீஸ் வந்துச்சு. கமிஷனர் ஆஃபீஸ் வந்தங்காட்டி அதை வந்து ஆர்எஸ்புரம் போய் அங்கேயும் எனக்கு இதாகலை. இப்போ மறுபடியும் வந்து கம்ப்ளைண்ட் புது கமிஷனர் வந்ததுக்கப்புறம் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இதை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்தங்காட்டி VS road variety hall road அனுப்பிச்சி விட்டாங்க. அங்கேயும் போனங்காட்டி இப்போ வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் பண்ணது உண்மை எல்லாமே ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு எனக்கு பணம் 2 லட்ச ரூபா கொடுக்குறேன், நீ கேஸை வாபஸ் வாங்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு இது கரெக்டான நியாயம் கிடைக்கணும்.
இல்லை, அவர் கூட உங்களுக்கு எவ்வளவு மாசமா அவர் உங்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துட்டு இருந்தாருங்க?
2 வருஷமாக
2 வருஷமா பாலியல் தொல்லை கொடுத்துட்டு இருந்தாரு. எத்தனை நாளுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பாலியல் தொல்லையை வெளியே கொண்டு வந்தீங்க? ஏன் அவ்வளோ காலதாமதம் பண்ணீங்க?
எனக்கு வந்து வெளியே சொன்னால் நான் வீட்டில் இருந்து நகை, என் வீட்டில் இருந்து நீ நகை திருடிட்டு போயிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நகை திருடிட்டு போயிட்டேன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். எனக்கு எல்லா தெரிஞ்ச அரசியல் நண்பர்கள் இருக்காங்க, எனக்கு அரசியல் இது எல்லாரோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டி பலவந்தப்படுத்தி இது பண்ணார்.
அப்போ இந்த பாலியல் தொல்லை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கும்போது உங்கள் கணவருக்கோ உங்கள் வீடுகள்லேயோ உங்கள் உறவினருக்கு யாருக்கிட்டுமே நீங்கள் இதை பற்றி சொல்லலையா?
சொல்லலை. ஏன்னா சொன்னால் எனக்கு கொலை மிரட்டல் இது இருக்குது
சரி, ஏற்கனவே கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போனீங்களா? அதுக்கப்புறம் அவர் கூட ராசி ஆகிட்டுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தீங்க.
ராஜசேகர்னு சொல்லிட்டு.
அவருக்கு இதுக்கு பிரச்சனை சம்மதம் ரொம்ப சமரசம் ஆகிட்டுன்னு சொல்லி ஒரு பேட்டிலாம் கொடுத்துருந்தீங்களே.
அவங்க வந்து எனக்கு கொடுத்ததே வந்து என்னை மிரட்டி தான் அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நான் கொடுத்தது வந்து செப்டம்பர் 12ஆம் தேதி வந்து இங்கே இதே கமிஷனர் ஆஃபீஸில் வச்சு நான் கொடுத்தேன். அவங்க வந்து என்னை வந்து வாபஸ் வீடியோ வாங்கினது வந்து ஒரு லாட்ஜில் வச்சு என்னை வாபஸ் வீடியோ வாங்கினாங்க. என்னை வந்து போலீஸ் ஸ்டேஷன்
அப்போ போலீஸ் கூட இருந்தாங்களா? போலீஸு கூட இருந்தாங்க.
போலீஸு கூட தான் இருந்தாங்க. போலீஸ் ஒரு பையனை வச்சு தான் கூட இருந்தாங்க. என்னை வந்து மிரட்டி தான் வாபஸ் இதை பற்றி என்ன ஆச்சு, கம்ப்ளைண்ட் நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் பற்றி என்ன ஆச்சுன்னு சொல்லி நான் போய் கேட்கும்போது தான் வந்து நீ வாபஸ் பெறணும், எஃப்ஐஆர் போட முடியாதுன்ட்டாங்க அவங்க.
என்ன மாதிரி மிரட்டினாங்க? கொலை மிரட்டலாம் எப்படி மிரட்டினாங்க? என்ன மாதிரி
என் வீட்டுக்காரர் வந்து கஞ்சா கேஸில் போட்டுருவேன், என்னை வந்து பிராத்தல் கேஸில் உள்ள தள்ளிடுவேன்ட்டார்
காவல்துறையோட
அன்னைக்கு நீங்கள் இந்த கேட்கும்போது அன்னைக்கு நீங்கள் இதை சொல்லலையே.
காவல்துறையோட சேர்ந்து.
அன்னைக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது நீங்கள் இதை பற்றி சொல்லவே இல்லையே.
நீங்கள் கேட்கவே இல்லையே, நீங்கள் ஃபோன் பண்ணவே இல்லை. எனக்கு யாரும் எந்த ஒரு ஃபோனும் பண்ணலை, என்கிட்ட யாரும் ஃபோன் பண்ணியும் கேட்கல. நேரடியாக இருக்கும்போதும் கூட ஒரு விசாரணையும் எனக்கு வரல. அங்கே வந்து நேரடியாக நான் அது வாபஸ் பெற்ற போதும் கூட ஏன் இதை வந்து வாபஸ் பெறுறீங்க அப்படின்னு தான் சொல்லி கேட்டாங்களே தவிர்த்து அந்த வாபஸ் பெற்றது வந்து நான் பாலியல் இதுன்னே நான் சொல்லலை.
உங்களுக்கு எந்தெந்த காவல் நிலையத்தில் காவலர்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு மிரட்டல் வந்துச்சு?
பாலியல் எனக்கு வந்து வடவள்ளி இன்ஸ்பெக்டர் மட்டும் தான் வந்துச்சு. வடவள்ளி இன்ஸ்பெக்டர் இருந்தால் நீ கேஸ் வாபஸ் வாங்கியே ஆகணுன்ட்டார் அவர்.
என்ன சொன்னாங்க?
நீ கேஸ் வாபஸ் வாங்கணும், நீ எப்படி காவல்துறை வடவள்ளி காவல்துறைன்னு சொல்ல சார், நான் உங்கள் பேரே நான் சொல்லலை சார் அப்படின்னா, வடவள்ளி காவல்துறைனா நான் தானே, எப்படி நீ என்ன இது சொல்லலாம் அப்படின்னு சொல்லி.
அவர் யார்? இன்ஸ்பெக்டரா, எஸ்ஐயா? பேர் என்ன?
இன்ஸ்பெக்டர் தாங்க, இன்ஸ்பெக்டர் தான்.
பேர்?
சார், நடந்து 4 மாதம் கழிச்சு திரும்ப இதுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க 4 மாதத்துக்கு அப்புறம்?
இதை பற்றி நடவடிக்கை எடுக்கல. இன்னொன்று வந்து என்னென்னா, என்னை வந்து அந்த ஊர்லேயே இருக்கக்கூடாதுங்கிறாங்க. இப்போ என்னை ஊரை விட்டு ஊர் காலி பண்ணி போக சொல்கிறாரு. அவங்களும் சரி, அவங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் நண்பர்களும் சரி, வழியில் நான் பாப்பாவை ஸ்கூலுக்கு கூப்பிட போகையில என்னை வழியில் பார்த்து மிரட்டி நீ ஊரை விட்டு ஊர் காலி பண்ணி போகணும்னு சொல்லி சொல்கிறாரு.
அவர் எந்தெந்த நண்பர்களோட உங்ககிட்ட உடன்பட சொல்றாரு? அவங்கள யாராவது குறிப்பிட முடியுமா உங்களால?
அரசியல் நண்பர்கள் தான் சொன்னாருங்க.
அதான் யாருன்னு சொல்லலாம்.
அரசியல் நண்பர்கள் தான் சொன்னாங்க. நான் யாரு கூட போகிறேனோ, நான் யாரு கூட சொல்கிறேனோ அவங்க கூட எல்லாம் போகணுங்கிறாரு. இதுக்காக அவர் கெஸ்ட் ஹவுஸ் கட்டி வச்சுருக்காரு. கண்டியூர்னு சொல்லிட்டு காரமடை கிட்ட கண்டியூர்னு இருக்குது, அங்கேயும் என்னை 2-3 தடவை கூட்டிகிட்டு போயிருக்காரு. மகாராணி அவென்யூவில் வந்து ஒரு வீடு வாங்கியிருக்காரு, அங்கேயும் என்னை கூட்டிகிட்டு போயிருக்காரு.
வீடியோக்கெல்லாம் எடுத்து மிரட்டுறதா வெளியிடுவேன்னு சொல்லி மிரட்டிருக்காங்க. அந்த மாதிரி உங்கள்கிட்ட இருக்கு.
ஆமாங்க, வீடியோ இருக்குது, என்னோடய வீடியோ இருக்குது, என்கிட்ட இல்லை. அவர் வந்து என்னோடய வீடியோ வச்சுருக்கேன்னு சொல்லி இதை வந்து வெளியே சொல்லிடுவேன், வெளியே விட்டுருவேன், நெட்டில் விட்டுருவேங்கிறாரு.